ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இந்த செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, வெளியிலலாம் போயிட்டு வந்திருந்தேன், எங்கெங்கே போயிட்டு வந்தேங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டே ஃபுல்லாகவே கொஞ்சம் பிஸியாக தான் வந்து எனக்கு போயிட்டு இருந்தது. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருந்தது. வீடியோஸும் வந்து விலாக் எதுவும் வந்து இல்லை. அதனால் இன்றைக்கி காலையில் ஏஞ்சதுலேருந்து நான் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூடியூப்க்கு வீடியோவும் எடுத்துக்கிட்டு என்னோடய வேலைகளையும் வந்து நான் எப்படி வந்து பார்த்துட்ருக்கிறேன், வெளியிலையும் வந்து போயிட்டு வந்தேன். இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்புறம் நம்மளுடைய சசிகலா சங்கர் சிஸ்டர் வந்து என்னோடய மார்னிங் ரொட்டீன் விலாக் வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளான ஒரு மார்னிங் ரொட்டீன் விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை காலையில் ஏஞ்சிலேருந்து காலையில் சமையல் இது எல்லாமே நீங்கள் வந்து கேட்குறீங்களான்னு வந்து எனக்கு தெரியல. என்னால் அதுவும் ஒரு நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன், அது எப்படி இருக்குங்கிறத. என்னோடய மார்னிங் ரொட்டீன் விலாக் காலையில் சமையல் செய்கிறதையும் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி சமையல் எதுவும் வந்து நான் வீடியோ எடுக்கலை. காலையில் எழுந்திரிச்சது ரொம்ப லேட்டு தாங்க. 5 மணிக்கு அலாரம் வச்சேன், ஆனால் எழுந்தது 5:30 மணிக்கு தான். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வேறு, வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் அலாரம் வச்சேன். ஆனால் எழுந்திருக்கவே முடியல. காலையில் அந்த டைமிங் தாங்க நல்லா வந்து தூக்கம் வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கினா போல தான் வந்து இருக்குது. கஷ்டப்பட்டு தான் எழுந்திருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து ஒரு 5:30 மணி போல் தான் எழுஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் வாசல் வேலையை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வேலையை வந்து இன்றைக்கி செஞ்சேன். சமையல் செய்கிறது ஏன் இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கலைன்னா, எழுந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு தான். நம்ம வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு சமையல் வேலையை வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நார்மலாக ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கிற வேலையை வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு செய்கிறதுனால எக்ஸ்ட்ரா டைமிங் தான் ஆகும். ரெகுலராக விளாக் எடுக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், பழைய மாதிரி கிடையாது. இப்போ பசங்களும் வந்து நான் தான் கொண்டு போய் விட வேண்டியதாக இருக்குது. 8:30 மணிக்குள்ளே நான் எல்லா வேலையும் வந்து முடிச்சாகணும். நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகணும் இல்லைங்களா. அதனால் நான் இன்றைக்கி வந்து நான் வீடியோஸ் எதுவுமே வந்து எடுக்கலை. இன்னொரு நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சேன்னா நான் சமையல் செய்கிறது எல்லாமே வந்து நான் வீடியோஸ் வந்து எடுக்கிறேன். இப்போ பாப்பா பால் தாத்தாலாம் கொஞ்சம் சீக்கிரமாக தான் வராங்க. இப்போல்லாம் வந்து நல்லா பொழுது சீக்கிரமாகவே விடிஞ்சிருதுங்க. ஒரு 5:30 5:45க்கெலாம் நல்லா கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருது. கூட்டுற பாப்பாவும் இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டா. பால் தாத்தாவும் இன்றைக்கி சீக்கிரமாக வந்துட்டாங்க. இன்றைக்கி தாத்தா வந்து கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நேற்று எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட கட் பண்ணி வச்சுருந்தா இன்றைக்கி சமையல் முடிச்சிருந்துருக்கலாம். நான் இன்றைக்கி வாங்கின கீரை நாளைக்கு தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா தாத்தாட்ட வாங்குற கீரை வந்து நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி கீரை வாங்கிட்டேன். நேற்றே வந்து பிளான் பண்ணிவிட்டேன் இன்றைக்கி என்ன சமையலுங்கிறது. எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு நானும் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் வந்து சாதனா அந்த அவள் ரெடி ஆகிட்டானா தம்பியை வந்து அவள் கிளப்பி விட்டுடுவான். நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடுச்சு. நான் சமைக்கும் போது சரி சரி பாத்திரத்தையும் விளக்கிட்டு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். திருப்பி வந்து ஏன் உல வச்சிருக்கிறேன்னா, காலையில் ஏந்திரிச்சு அந்த டென்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு அரிசி கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டேன். சாப்பாடு கம்மியாக தான் வடிச்சிருந்தேன். அவங்க எல்லாருக்கும் பேக் பண்ணது வரைக்கும் தான் கரெக்டாக இருந்தது, எனக்கு இல்லாமல் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கும் சில்கிக்கு தான் வந்து 2 வேளைக்கு சாப்பாடு திருப்பி வந்து உல வச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி மிளகா கிள்ளி போட்டு வந்து சாம்பாரும் கோவக்காய் வறுவல் தான் வந்து பண்ணியிருந்தேன். கோவக்காய் வறுவல் பசங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் இருந்தது, எனக்கு வந்து கிடையாது. ஏன்னா கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து தான் நான் எதனாவது வந்து வேறு எதாவது செய்யணும். இன்றைக்கி வந்து 2 தடவை உல வைக்க வேண்டியதாக ஆகிடுச்சு. சாப்பாடு வந்து வெந்ததுக்கப்புறமா அதை வடித்து விட்டுட்டேன். வெற்றிக்குட்டி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க அக்கா கிட்டே. வெற்றிக்குட்டிக்கு வந்து இன்னும் யூனிஃபார்ம் வந்து கொடுக்கல, இன்றைக்கி தான் வந்து கொடுக்குறாங்க. நேற்று வந்து மெயில் வந்துருந்தது, இன்றைக்கி தான் வந்து வாங்குறதுக்கு வந்து கிளம்பணும்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கலர் ட்ரெஸ் தான். இப்போ இது வரைக்கும் போடாத இருந்த ட்ரெஸ் எல்லாமே ஓரளவு எல்லாமே அவன் போட்டுட்டான். ஆனால் டெய்லியும் இந்த ட்ரெஸ் போடுறதுக்கு தாங்க கொஞ்சம் வந்து அடமானுவான். இந்த ட்ரெஸ் வேணாம், அது வேணாம், இது வேணாம்னு சொல்லி ரொம்ப பாடாப்படுத்துவான். ஏதோ வந்து அது இதே வந்து போட்டு விட்டாச்சு. ஏதோ போடாத ட்ரெஸ்லாம் வந்து இந்த ஒரு 3 வாரமாக போட்டு விட்டுட்டேன். இனிமேல் வந்து நாளையிலேருந்து யூனிஃபார்ம் தான்.
போவோம். அவ அக்காவுக்கு போட தெரியல. பொறுமையா பொறுமையா, கை வலிக்க போதுரி குழந்தைக்கு. இரு இரு, கிழிச்சிட போகுது.
போடு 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 போடு.
ஐயோ இரு, ராமா வரேன்.
பிங்க் கலர்ல இருக்கு.
ம், நாங்கள் இன்னைக்கு யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்துடுவோண்டி. யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம், ஆமாம், இன்றைக்கி அம்மா ஸ்கூலுக்கு வருவேன். ஆமாம், நீ வர மாட்டீங்க, அம்மா மட்டும் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன்.
லைஃப்ல
யூனிஃபார்ம் கொடுக்குறேன்னு இருக்காங்களா இன்னைக்கு? ஆஹா, நீங்கள் கிளாஸில் இருப்பீங்க, உங்கள் மேம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
கலர் தருவான்னு சொன்னியா? உன் பேர் என்னன்னு சொன்ன? ஹர்ஷா. ஹர்ஷவர்தனா? விப்ருவா?
சரி, அவனுக்கு பவுடர் அடிச்சு விட்றேன், நேரம் ஆச்சு.
விபுவா? Full name?
Vibhu.
Full name?
எனக்கு தெரியாது.
அப்பா பேரு விபுகுமார். அம்மா, என்னோட லஞ்சு.
நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க முதல்ல.
எங்க சீப்பு?
சீப்பு நான் தரேன், முதல்ல பவுடர் ரெடி, அதுக்கப்புறமா வந்து பண்ணிக்கலாம்.
நான் வெற்றிக்குட்டியை ரெடி பண்ணுற மாதிரி இருந்தேன்னா லஞ்செல்லாம் நான் பேக் பண்ணி வச்சுட்டேன்னா லஞ்ச் பேக்கில் எடுத்து வைக்கிறலாம் சாதனா பண்ணிவிடுவேன். இன்றைக்கி அவள் வந்து வெற்றிக்குட்டியை கிளப்புறதுனால அந்த வேலையை நான் பண்ணிப்பேன். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வந்து செஞ்சுப்போம். காலையிலேயே மிஷினில் துணி போட்டு விட்டுருந்தேன், அது வந்து துவச்சி முடிச்சிருந்தது. நம்ம பசங்களெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து துணியெல்லாம் காய வைக்கணும், நான் சாப்பிட்ணும். இன்னும் நிறைய வேலைகள் வந்து இருக்குது. ரேஷனில் வாங்கின கோதுமை வந்து அப்படியே தாங்க இருந்தது. இனிமேல் தான் வந்து அதெல்லாம் கழுவி காய வச்சுட்டு தான் வந்து அரைக்கணும். அந்த வேலை இன்றைக்கி தான் வந்து பண்ண போகிறேன். பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் டைமிங் வந்து 8:30. வீட்டிலேருந்து ஒரு 8:20க்கு வந்து நான் கிளம்புவேன், கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சாதனா கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டைம் இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு வெற்றி ஸ்கூலுக்கு போவேன். இல்லாட்டினா அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நான் அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு நான் வருவேன். டைமிங் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு பசங்க ஸ்கூல் பேக் லஞ்செலாம் வச்சுக்கிட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணி ஓட்டுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாதனா பேக் மட்டும் தான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், வெற்றிக்கு அந்தளவுக்கு வெயிட் கிடையாது. இருந்தாலும் வந்து பேலன்ஸ் பண்ண முடியுது. பொறுமையாக போயிட்டு பொறுமையாக தான் வர்றது. பசங்களை ஸ்கூலுக்கெலாம் விட்டுட்டு நானும் இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வரத்துக்கு 8:45 ஆயிடுச்சு. வந்ததுமே செம்ம பசி வேறு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் சூடாக இருந்ததுமே வந்து சாம்பார் ஊற்றி சாப்பிடணும்னு விருப்பம் இல்லை. எப்போதுமே சாம்பார் தானே சாப்பிடணும்னு சொல்லிட்டு எனக்கு டக்குன்னு வந்து யோசனை வந்து பார்த்திங்கன்னா துவையல் அரைச்சி சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது.
சாப்பாடு.
எனக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வந்து கிடையாது, சாம்பார் மட்டும் தான் வந்து இருந்தது. சரி, இப்போ வந்து துவையல் அரைச்சி வந்து சாப்பிட்டுப்போம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மதியத்துக்கு வந்து சாம்பார் ஊற்றி துவையல் தொட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அது பிளான் பண்ணி தான் வந்து துவரம் பருப்பு வந்து வறுத்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அதை கழுவிட்டு வானல் சேர்த்து வறுக்கும் போது கொஞ்சம் ஒட்டி ஒட்டிட்டு வரும். அப்படியே வறுத்தோம்னா வானல் ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பான மாதிரி ஆகிடும். அது கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தட்டில் மாற்றிட்டு திருப்பி அந்த வானலை வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி வறுத்துட்டு இருந்தேன். இந்த துவரம்பருப்பு துவையல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது வந்து வச்ச சாம்பார் இப்போ காரக்குழம்பு எதுவோ வந்து சமையல் நான் செஞ்சது எனக்கு சாப்பிடணும் போல் இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த துவையல் அரைச்சி வந்து சாப்பிட்டுடுவேங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து போட மாட்டாங்க. ஆனால் நான் கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துப்பேன். உடம்புக்கு நல்லது இல்லைங்களா, ஹேருக்கும் ரொம்ப நல்லதுங்கிறனால கருவேப்பிலை சேர்த்துக்கிறது. இந்த துவையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து பூண்டு பல் வந்து சேர்த்துப்பேன். தண்ணி சேர்த்து அரைச்சி கொண்டி தான், அவ்வளோதான். சேம் இதே மெத்தடு தாங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகு ஜீரகம் வந்து சேர்த்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா பருப்பு பொடியும் வந்து ரெடி ஆகிடும். பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து அந்த பருப்பு பொடியை வந்து சாதத்து கூட கலந்து கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். சேர்த்து நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்து கலந்து நீங்கள் சாப்பாடு கிளறி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து தண்ணி சேர்த்து துவையலாட்டம் தான் அரைச்சிக்க போகிறேன். மீடியம் ஹீட்லேயே வச்சு நம்ம நல்லா வந்து வறுத்துக்கணும் வாசனை வர அளவுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நான் பூண்டு பல் வந்து சேர்த்துட்டு 2 பரட்டு பரட்டிட்டேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மற்ற வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்கும் இது ஆறத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த துவையல் வந்து சுட சுட சாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். துவையலுக்கு வந்து வறுத்து வச்சுட்டு அது ஆறத்துக்குள்ளே மேலே மாடியில் வந்து துணி நேற்று ஈவினிங் வந்து துவச்சி போட்டது, அது வந்து இப்போ நல்லா காஞ்சிருச்சு, லைட்டாக சூடும் ஏறிடுச்சு. இதுமாதிரி எடுத்துகிட்டு இப்போ காலையில் போட்ட துணியை வந்து காய வச்சுட்டு வரணும். நேற்றுலாம் வந்து அந்தளவுக்கு வெயில் கிடையாதுங்க. இன்றைக்கி செம்ம வெய்ய காமிக்குது காலையிலே. பார்த்திங்கன்னா அடுத்த சிங்கிள் துணி மிஷினில் வந்து சேர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து போட்டு விடணும். மேலே வெயிலில் துணி காய வச்சுட்டு வரதுக்குள்ளே ஒரு மாதிரி கேராகவே ஆகிடுச்சிங்க. பசி வேறு இல்லைங்களா. வந்ததுமே அப்புறம் அது ஆறி இருந்தது. அதை அரைச்சிட்டு முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலைகள் எதாக இருந்தால் வந்து பண்ண போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட கெட்டி பெருங்காயமாக இருக்கிறதுங்கிறனால நான் அதை வந்து நான் வறுக்கும் போது சேர்த்து வறுக்கலை. அதனால் வந்து உப்பு மட்டும் சேர்த்துட்டு அது நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மழை மழைன்னு வந்து அரைக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எங்கள் வீட்டு சைட்லலாம் வந்து எப்போது வந்து காயெல்லாம் எதுவும் இல்லைன்னா ரசம் வச்சு, அதாவது உடச்ச ரசம் சொல்லுவோம், வெறும் ரசம்னு சொல்கிறது அதுக்கு பேர், தாளிக்காத ரசம். அந்த ரசம் வச்சு இந்த துவையல் அரைச்சி வச்சுருவாங்க. இந்த துவையல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி இதை தொட்டு சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா சுட
சுட சாப்பாடு இருந்ததுங்க. நல்லா வந்து சாப்பிட்டு முடியறதுக்குள்ளே ஒரு 9:30 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோதுமை வந்து லைட்டாக வந்து புடச்சிட்டு ஒரு 4-5 தடவையாக வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா மேலே போய் வந்து காய போட்டு வரணும்.
காலையில் நல்லா வெயில் அடிக்குது. அதனால் மேலே மாடியில் போய் எதுவுமே கழுவ முடியாது, உட்காந்துட்டு அந்த கீழே தான் எடுத்துகிட்டு போகணும் கழுவுறதுக்கு. வெளியில தான் எடுத்துகிட்டு வந்து புடச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப வந்து இதை நான் கோதுமை வாங்கும் போது வந்து மூட்டையில் அடி இதாக இருந்தது. அதனால் அந்த தூசு மண்ணெல்லாம் அதிகமாக இருந்தது. எனக்கு அந்தளவுக்கு புடைக்க தெரியாது, ஏதோ புடைக்க தெரிஞ்ச வரைக்கும் புடைச்சேன். ஆனால் கல் சுத்தமாக கிடையாது. அந்த உமி மாரி இருக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அது கழுவும் போதே வந்து வந்துடும். என் வெளியில் நின்று புடைக்கும் போது பார்த்திங்கன்னா காற்றுல வந்து பறந்துக்கிட்டே இருந்தது. நேற்று தான் வந்து வீடு வாசலாம் தொடச்சி விட்டேன். சரி இங்கே மேலே புடைச்சா சரி வராதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் காமிக்கிற இடம்லாம் இப்போ வந்து இப்போ புதுசாக நாங்கள் அந்த இடத்துலலாம் வந்து சிமெண்ட் வந்து போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மண்ணாக தான் வந்து இருக்கும். புல் முளைஞ்சு ரொம்ப அசிங்கமாக இருந்தது. முன்னாடி வந்து ஒரு இடம் சிமெண்ட்டு போட்டப்போ வந்து வாங்கின அந்த ஜல்லிலாம் வந்து மீதி இருந்தது, அப்படியே தான் இருக்குது. சரி அது இருக்கிற ஜல்லி மட்டும் மேலே காசு போடாமல் சிமெண்ட்டு மட்டும் வாங்கி அப்படியே வந்து போட்டு விட்டாச்சுங்க. இப்போ போட்டு விட்டதுக்கப்புறம் நல்லா சூப்பராக க்ளீனாக அழகாக இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கும். மேலேருந்து மாடியிலேருந்து பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். எப்போதுமே கோதுமை வாங்கினோன்னா மேலே மொட்டை மாடியில் எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு அப்படியே காய வச்சிருவேன். அது எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே வெயிலாக இருக்கனால கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி இங்கே வந்து கழுவுனா கூட அந்த தண்ணி எல்லாமே அப்படியே செடிக்கு வந்து ஓடிடும். இது மூட்டையில் அடியில் இருந்த கோதுமைங்கிறனால வந்து ஒரு 6 தடவையாவது வந்து அலசியிருப்பாங்க. கொஞ்சம் தண்ணி தெளிவாக வர வரைக்கும் வந்து அலசிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அது வெயிட்டாக இருந்தது. அலசினதுக்கப்புறமா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருந்தது. மேலே தூக்கிட்டு வரவே முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுங்க மேலே எடுத்துகிட்டு வந்து காய வைக்கிறதுக்குள்ளே இந்த வெயிலில் வந்து ரொம்ப வந்து முடியவே இல்லைங்க. ஏன்டா இந்த இன்றைக்கி வேலையை ஆரம்பிச்சோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னால் வந்து செஞ்சு தான் ஆகணும், எப்போ இருந்தாலும் நம்ம தான் வந்து செய்ய போகிறோம். அதனால் இன்றைக்கி செஞ்சிடலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா 2 நாளாக சரியான முறையில் வெயிலும் கையில் குரங்கு வந்துட்டு இருந்தது. நேற்று என்னமோ குரங்கு வரல, இன்றைக்கி வராதுங்க ஒரு நம்பிக்கையில் தான் வந்து காய வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் மழை அப்பப்போ வந்து பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிது எனக்கு. அதனால் வேலையோட வேலை இதையும் வந்து செஞ்சிடலான்ட்டு தான் இன்றைக்கி வந்து இந்த வேலையை இன்றைக்கி எடுத்துட்டேன். இந்த வேலையில் முடிக்கிறதுக்கு மணி வந்து 10க்கு மேலே ஆயிடுச்சுங்க. அந்த இன்றைக்கி காலையில் உள்ள ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அதை எடிட் பண்ணி அது வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். அது ஒரு நிமிஷத்து வீடியோங்கிறனால வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். மணி வந்து 10:35 ஆயிடுச்சு. இனிமேல் டைம் இல்லை, ரெஸ்ட் எடுக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம வெற்றி ஸ்கூலுக்கு போயிட்டு யூனிஃபார்ம் வந்து வாங்கிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டுலாம் வரணும், பெட்ரோல் போடணும், இந்த வேலை எல்லாமே இருக்குது. அங்கேயும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியாதுங்க. அப்புறம் மதியமாக இல்லை ஈவினிங்காக போடுற வீடியோக்கு எப்படியா இருந்தாலும் அதை நான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்து தான் ஆகணும். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போலாம் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுமே அதுங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. 10 மணிக்கு மேலே என் கையில் ஃபோன் இருந்தாலே சாதனப்பா டென்ஷன் ஆகிடுறாங்க. அதனால் நைட்டில் இப்போ மேக்ஸிமம் எடிட் பண்ணுறதில்ல. அதனால் பகலில் தான் இப்போ எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறது. இது வரைக்கும் வெற்றி ஸ்கூலுக்கு வந்தது கிடையாதுங்க. அதாவது வெளியில் அவனை விட்டுட்டு போகிறதோட சரி, உள்ளெல்லாம் வந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வரேன். உள்ள ஸ்கூல் அட்மாஸ்பியர்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப அமைதியாகவே இருந்தது. வந்ததும் வேலை டக்குன்னு முடிஞ்சுதான் வந்து பார்த்தேன். ஏன்னா எப்போதுமே இது வரைக்கும் சாதனாக்கும் வெற்றிக்கும் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா சைஸு சொல்லி தான் வாங்கிட்டு வந்துடணும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வெற்றி வர வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து அவன் வந்ததுக்கப்புறமா அவன் சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து யூனிஃபார்ம் வாங்கிட்டு வந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்ததுமே ஹாப்பி ஆகிட்டான். நான் வருவேன், அவனும் வந்து போட்டு பார்க்கறதுக்குலாம் வருவான்னு சொல்லிட்டு அவனும் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் வந்ததுமே ஹாப்பி ஆகிட்டான். அப்புறம் அவனுக்கு வந்து சைஸ்லாம் போட்டு பார்த்துட்டு யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு அப்புறம் அவனை வந்து அவன் கிளாஸ் ரூமில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து கிளம்பிட்டேன்.
ம், ஆர்ட் கிளாஸா? Super super. எனக்கு சொல்கிறீங்களா எது எது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களா? என்ன லைப்ரரியாடி? Super super.
இது வந்து வேற ஸ்கூலு.
வேறு ஸ்கூலா?
நல்லா இருக்கு
இங்கே வந்திருக்கீங்களா? கேன்டீன் எங்கே இருக்குது?
கேண்டீனா அங்கே வெளியே நீங்கள் நடந்து வரீங்களா, அந்த இடத்துல ப்ளூ கலர் இருக்கு.
ம் ம்.
அப்புறம் வெற்றிக்குட்டி அவன் கிளாஸ் ரூமில் வந்து விட்டுட்டு அப்புறம் வந்து பெட்ரோல் போடுறதுக்காக வந்தேன். பெட்ரோல் போட்டுட்டு வண்டிக்கு வந்து ஏர் பிடிக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆள் இல்லை. வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து பூ வாங்குறதுக்கு வந்தேன். இன்றைக்கி சாயங்காலம் வந்து கோயிலுக்கு வந்து போகும், செவ்வாய்க்கிழமை. அது இல்லாமல் இன்றைக்கி கிருத்திகை வேறு. இங்கே திருப்போரூர் கோயிலுக்கு வந்து போகும். அது இல்லாமல் மகாபலிபுரத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அங்கேயும் வந்து போகலான்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து கோயில் போகிறதுக்காக வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுமே பையை வச்சுட்டு மேலே போய் பார்த்திங்கன்னா அந்த ஒரு பயம் வரங்க. ஏன்னா குரங்கு கிரங்கு வந்துருமோன்னு சொல்லிட்டு பயத்துலேயே தான் வந்து இருந்தேன். நல்ல வேளை குரங்குலாம் வந்து வரல. மேலே போயிட்டு அங்கே காய வச்சுருந்த கோதுமையெல்லாம் ஒரு தடவை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கீழ இறங்கி வந்தேன். ஒவ்வொரு நாள் வந்து யோசிப்பாங்க, இப்போ வீட்டில் இருக்கிற நமக்கே இவ்வளோ வேலைகள் இருக்குதுன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்க பெண்கள்லாம் அவங்களெல்லாம் நினச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு பசங்களையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு அங்கே இருக்கிற டென்ஷன் வேலைகளையும் வந்து பார்த்துக்கிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையும் வந்து பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. இல்லை சில பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் பெரியவங்க யாராவது இருப்பாங்க, இல்லாட்டினா அவங்க வந்து ஹெல்ப்புக்கு வந்து யாராவது ஆள் வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லை. எல்லா வேலையும் அவங்க தான் வந்து பார்த்தாகணும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவேன். காலையில் ஏஞ்சிலேருந்து மணி இப்போ மணி பார்த்திங்கன்னா 12 ஆயிடுச்சு. இவ்வளோ வேலைகள் வந்து முடிக்கிறதுக்கு இதுக்கே ஒரு டயர்ட் ஆகிடுச்சு. இல்லை போயிட்டு வந்தது வேறு தலைவலிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ங்க.
எனக்கு அந்த காஃபி குடிக்காமல் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் தலைவலி ஆகிடுங்க. மேக்ஸிமம் அந்த 11, 11:30 போட்டு குடிச்சிருவேன். அந்தமாதிரி ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் டைம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் இன்றைக்கி போட வேண்டிய வீடியோக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அதுக்கு வாய்ஸ் கொடுத்து செக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும். இப்படி தாங்க என்னுடைய யூடியூப் வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு வீட்டு வேலைகளும் பசங்களையும் வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் இப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. இன்றைக்கி என்னுடைய மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வரும். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for.